t20 உலகக்கோப்பை இந்தியாவில் விளையாட மாட்டோம் என வங்கதேச அணி மீண்டும் வலியுறுத்தல். 2026 t20 உலகக்கோப்பை தொடரில் விளையாட இந்தியாவுக்கு பயணம் செய்யப் போவதில்லை என தனது நிலைப்பாட்டை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் கூட்டத்தில் வங்கதேச கிரிக்கெட் வாரியம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறும் 2026 ICC t20 உலகக்கோப்பையில் வங்கதேச கிரிக்கெட் அணி பங்கேற்பது குறித்து விவாதிக்க வங்கதேச கிரிக்கெட் வாரியம் இன்று மதியம் ICC மற்றும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு காணொலி காட்சிகள் மூலம் ஆலோசனைக் கூட்டத்தை நடத்தியது. இந்த கூட்டத்தில் வங்கதேச கிரிக்கெட் வாரிய தலைவர் முகமது அமீனுல் இஸ்லாம், துணைத் தலைவர்கள் முகமது ஷஹாவத் மற்றும் ஃபாரூக் அகமது, இயக்குனர் மற்றும் கிரிக்கெட் செயல்பாட்டுக் குழுவின் தலைவர் நஜ்புல் அபாதீன் மற்றும் தலைமை செயல் அதிகாரி நிஜாம் உத்தீன் சௌத்ரி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனையின் போது பாதுகாப்பு சிக்கல்களை காரணம் காட்டி t20 உலகக்கோப்பை போட்டித் தொடருக்கான இந்தியாவுக்கு பயணம் செய்யப் போவதில்லை என தனது முடிவை வங்கதேச கிரிக்கெட் வாரியம் மீண்டும் உறுதிப்படுத்தியது. வீரர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வங்கதேசத்தின் போட்டிகளை இந்தியாவுக்கு வெளியே உள்ள மைதானங்களுக்கு மாற்றுமாறு ICCயை அந்த நாட்டின் கிரிக்கெட் வாரியம் மீண்டும் வலியுறுத்தியது. இருப்பினும் போட்டி அட்டவணை மற்றும் பயண திட்டம் ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டுவிட்டதை சுட்டிக்காட்டி தனது நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்யுமாறு வங்கதேச கிரிக்கெட் வாரியத்தை ICC கேட்டுக்கொண்டது. இருப்பினும் தங்கள் வீரர்கள், அதிகாரிகள் மற்றும் துணை பணியாளர்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வே தங்களின் முதன்மை முன்னுரிமை என்று வங்கதேச கிரிக்கெட் வாரியம் வலியுறுத்தியது. இந்த விவகாரத்தில் சாத்தியமான தீர்வுகளை ஆராய்ந்து இரு தரப்பினருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முடிவை எட்டுவதற்காக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த இரு தரப்பினருக்கும் ஒப்புக்கொண்டனர். இந்த விவகாரத்தில் ICCயுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக வங்கதேச கிரிக்கெட் வாரியமும் உறுதியளித்துள்ளது.